இந்த வாழ்க்கையில் ஜெயிக்கிறவங்களாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா பழசை மறக்காதவங்க தான். ஒன்றே ஒன்று தான் நிரந்தரம், நம்மளோட குணம், நம்மளோட உழைப்பு, இது மட்டும் கரெக்டாக இருக்கணும். நம்மளுக்கு திடீர்னுட்டு ரெண்டு கொம்பு முளைச்சிடக்கூடாது, நம்ம திடீர்னுட்டு பெரிய ஆள் நினச்சிடக்கூடாது. எந்த வேலையாக இருந்தாலும் முதல் நாள் நம்ம யார், நம்ம எப்படி இருந்தோம், அவ்வளோதான்.
யாரும் நடிகர் இல்லை அப்படிலாம் கிடையாது. அமரன்லையும் ஸ்ரீ சார் நடிச்சிருக்காரு, என் படத்துலையும் ஸ்ரீ வந்து நடிச்சிருக்காருன்னா அவரும் பேன் ஸ்டார் தான்.
ஃபோட்டோ எடுத்துகிட்டு வாய்ப்பு கேட்கும் போது நம்ம எப்படி இருந்தோன்ற நாளை நம்ம வந்து மனசில் வச்சுட்டோம்னா அது வேணும் இது வேணும்னு கேட்க மாட்டோம், தலைகால் தெரியாமல் ஆட மாட்டோம். அது பார்ட் 1ன்னு சொல்கிறதா வெறும் kadaisi thotta சொல்கிறதான்னு தெரியல. இந்த படத்துக்கு நிறைய விஷயங்கள் போன வருஷம் நாங்கள் இந்த நேரம் ஷூட்டிங்கில் இருந்தோம். நிறைய விஷயங்கள் ஆசைப்பட்டு நிறைய விஷயங்கள் பண்ணது. அந்த படம் இன்றைக்கி ஒரு படம் வந்து 25 நாள் ஓடுறதுன்றது மிகப்பெரிய விஷயம். அந்த படம் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக ஆனதுக்கு முக்கியமான காரணம் வந்து நான் ஃபஸ்ட்டு கிரெடிட் என்றைக்குமே இறைவனுக்கு கொடுத்துறது. ரெண்டாவது இந்த படத்தை வந்து கரெக்டாக தேட்டரில் கொண்டு போய் சேர்த்த ஜெனிஷ் சாருக்கு நம்ம ஒரு நன்றியை சொல்லி ஆகணும். ரெண்டாவது, ஒரு சின்ன படம்னு பார்க்காம யார் உங்களால் அவர். ரெண்டாவது, இந்த படம் சின்ன படம் பெரிய படம்னு பார்க்காம இதுக்கு ராஜேஷ் வந்து இதுக்கு பப்ளிசிட்டி பண்ணது ரொம்ப, அதாவது எல்லா இடத்துலையும் பப்ளிசிட்டி பண்ணது எல்லாமே மிகப்பெரிய விஷயம். ராஜேஷ் அடிக்கடி வந்து ஒரு விஷயம் மட்டும் நம்ம என்றைக்குமே இந்த வாழ்க்கையில் ஜெயிக்கிறவங்களாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா பழசை மறக்காதவங்க தான். நம்ம எப்படி வந்தோம், எங்கேருந்து வந்தோம், எப்படி இருந்தோன்றதை மட்டும் நம்ம கடைசி வரைக்கும் நினச்சிட்டே இருந்தோம்னா நம்ம பழைய மாதிரியே உழைப்போம் ஒவ்வொரு நாளும். இது kadaisi thotta பார்ட் 2 அப்படி, இது எங்களோட 3வது படம் அப்படின்னு ராஜேஷ் நினைக்காம இது எங்களோட முதல் படம் அப்படின்னு தான் நினைப்பாரு. நான் ஒவ்வொரு நாளும் நாங்கள் யாராக இருந்தாலும் சரி, நானாக இருந்தாலும் சரி, வையாபுரி இருந்தாலும் சரி, நாங்கள் யாராக இருந்தாலும் கேமரா முன்னாடி நிற்கும் போது அது முதல் படம். ஃபோட்டோ எடுத்துகிட்டு வாய்ப்பு கேட்கும் போது நம்ம எப்படி இருந்தோன்ற நாளை நம்ம வந்து மனசில் வச்சுட்டோம்னா அது வேணும் இது வேணும்னு கேட்க மாட்டோம், தலைகால் தெரியாமல் ஆட மாட்டோம். ஏன்னா உலகத்திலே ரொம்ப கஷ்டமான விஷயம் ஹேண்டில் பண்ணுறது எதுனா, ஃபெயிலியரை ரொம்ப ஈஸியாக ஹேண்டில் பண்ணிடலாம், தோல்வியை ரொம்ப ஈஸியாக ஹேண்டில் பண்ணிடலாம், அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. ஓ இது தப்பு பண்ணியிருக்கோம், தப்பு பண்ணியிருக்கோம், ரெண்டாவது கரெக்ட் பண்ணிட்டு போயிடலாம், நம்ம போயிடலாம். வெற்றியை ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப கஷ்டமான விஷயம். வெற்றி வரும்போது நம்மளுக்கு தெரியாமலே நம்மளுக்கு சில விஷயம், ஒரு விஷயம் வெற்றி அடையுதுன்னா அதுக்கு ஸ்பெசிஃபிக்காக ஒரு காரணம் இருக்காது, அது இறைவன் கொடுக்கறது. ஸோ அந்த வெற்றியை ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப ஒரு ஒரு ரொம்ப ஒரு பக்குவம் வேணும். பழசை மறக்கக்கூடாது, என்றைக்கும் ஒரே மாதிரி உழைக்கணும் எதுவுமே. ஏன்னா இந்த சினிமாவில் வந்து பெரிய பெரிய கம்பெனிஸ், பெரிய பெரிய, இப்போ எங்கள் தாத்தாவே எடுத்துக்கோங்க, அவர் வந்து அவ்வளோ படங்கள் எடுத்தார். கடைசி காலத்தில் அவருக்கு படங்கள்லாம் எடுக்கிறது படமே கிடையாது. ஸோ இது இங்கே எதுவுமே நிரந்தரம் கிடையாது. நான் பேசிக்கலாக ஒரு சினிமா குடும்பத்துலேருந்து வந்தனால எங்கள் அப்பா பிஸியாக இருக்கிறதும் பார்த்துருக்கேன், எங்கள் அப்பா வேலை இல்லாததும் பார்த்துருக்கேன். ஸோ இதில் எதுவுமே நிரந்தரம் கிடையாது. இதில் ஒன்றே ஒன்று தான் நிரந்தரம், நம்மளோட குணம், நம்மளோட உழைப்பு, இது மட்டும் கரெக்டாக இருக்கணும். நம்மளுக்கு திடீர்னுட்டு ரெண்டு கொம்பு முளைச்சிடக்கூடாது, நம்ம திடீர்னுட்டு பெரிய ஆள் நினச்சிடக்கூடாது. எந்த வேலையாக இருந்தாலும் முதல் நாள் நம்ம யார், நம்ம எப்படி இருந்தோம், அவ்வளோதான். இந்த கம்பெனியை பொறுத்த வரைக்கும் நாங்கள் ராஜேஷை வந்து ஒரு ப்ரொடியூசராகவும் நான் பார்க்க மாட்டேன், அவர் என்ன ஒரு ஆக்டராக பார்க்க மாட்டார். நாங்கள் சண்டை போட்டுப்போம், திட்டிப்போம், பட் எல்லாமே எதுக்காக இருக்குன்னா ஒரு படம் நல்லா வரணுன்றதுக்காக தான். இது ஒரு கூட்டு முயற்சி. இதில் வந்து ஒரு ஆள் தான் இந்த படத்தை இவ்வளோ தூரம் கொண்டு வந்தாருன்னு சொன்னால் அது வாய்ப்பு கிடையாது. இது எல்லாமே ஒரு கூட்டு முயற்சி.
இதை நீங்கள் இவ்வளோ தூரம் நீங்கள் கொண்டு போய் சேர்த்தது இந்த ப்ரெஸ், இந்த மீடியா, உங்களுக்கு தான் நன்றியை சொல்லிடணும். ஏன்னா என்னதான் படம் நல்லா இருந்திருந்தாலும் அந்த படத்தை கரெக்டான பப்ளிசிட்டி பண்ணலன்னா அந்த படம் ஜெயிக்கவே ஜெயிக்காது. நம்ம வாழ்க்கையில எல்லாம் பாசிட்டிவான விஷயங்களை பார்த்துருமே. சில நடிகர்கள் அது வேணும் இது வேணும் இப்படி வந்தால் தான் ஷூட்டிங் வருவேன்னு சொல்கிறவங்க மத்தியில் எதுவுமே இல்லைனாலும் ஷூட்டிங் வந்து நடிக்கிறோன்னு சொல்கிற நிறைய பேர் ராஜேஷ் மேலே மரியாதை வச்சு இருக்குங்க நிறைய பேர் இருக்காங்களே. நம்ம பாசிட்டிவ் பீப்புளை பார்ப்போம், ஏன்னா அவங்க தான் வளருவாங்க. இந்த கம்பெனியை பொறுத்த வரைக்கும் இது எங்களோட ஃபேமிலியாக நாங்கள் பார்க்குறோம். இங்கே இருக்க ஒவ்வொரு ஆக்டரையும், அது ராஜேஷாக இருக்கட்டும், வையாபுரி அண்ணனாக இருக்கட்டும், ராதாரவி அப்பாவாக இருக்கட்டும், நம்ம எல்லாருமே யாசராக இருக்கட்டும், இந்த கொட்டாச்சி இருந்திருக்காரு எல்லாருமே. ஸோ இது எல்லாமே ஒரு ஃபேமிலி தான். ஜெயிச்சா எல்லாரும் ஒன்றா ஜெயிக்கணுன்றது தான் எங்களோட நோக்கம். So thank you so much. Kadaisi Thotta 1 மாதிரி kadaisi thotta 2 இருக்கும். kadaisi thotta 2 நீங்கள் யாரை டைரக்ட் பண்ணுறாங்கன்னு கேட்கவே இல்லை, அது ஒரு சஸ்பென்ஸில் இருக்குது. இன்னும் சொல்லிடலாமா? ஏன் வெக்கப்படுற? இந்த கடைசி தோட்டாவை டைரக்ட் பண்ண போகிறது, பார்ட் 2 டைரக்ட் பண்ண போகிறது ராஜேஷ் தான். ஏன்னா ராஜேஷ் வந்து ஒரு மல்டி பர்சனாலிட்டி. அதை நான் என்கரேஜ் பண்ணுறேன், நிஜமாலுமே என்கரேஜ் பண்ணுறேன். ஏன்னா ஒரு நல்ல இந்த படத்துக்கு மிகப்பெரிய ப்ளஸ் வந்து சாங்ஸ். நீங்கள் கொஞ்சம் கேப் விட்டீங்கன்னா நானும் ராஜேஷை சண்டை போடுறதை பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் ஏன் இப்படி சண்டை போடுறாங்கன்னு யோசிப்பீங்க. ஏன்னா இதை வந்து ஒரு சாங் வந்து ராஜேஷ் விஷுவலைஸ் பண்ணாமல் விட்டுட்டாப்புல. எனக்கு பயங்கர கோவம். ஏன்னா அந்த சாங்ல நான் கிடையாது, பட் சாங் ரொம்ப நல்ல சாங். நான் சண்டை போட்டது கூட ராஜேஷ்காக தான். ரொம்ப நல்ல பாட்டு, இந்த பாட்டையை மிஸ் பண்ணேன். ரீரெக்கார்டிங்காக இருக்கட்டும், சாங்ஸாக இருக்கட்டும், கடைசி தோட்டால வந்து அது மிகப்பெரிய ஒரு பேக் போனாக இருந்துச்சு. பார்ட் 2 25 இல்லை, நம்ம 50 100 அப்படின்னு போவோம் நம்ம நம்புகிறோம். எல்லாத்துக்கும் மேலே எல்லாரும் இங்கே சமம். நம்ம முதல் நாள் எப்படி வந்தோமோ அதே மாதிரி தான் இன்னைக்கு வரைக்கும். நான் முதல் நாள் ஃபோட்டோ எடுத்துகிட்டு எப்படி வாய்ப்பு கேட்டு அலைஞ்சனோ அதே தான் நானும் மனசு வச்சுருக்கேன். அதே மாதிரி இந்த படத்தையும் வெற்றி படமாக்கி எங்களுக்கு ப்ரெஸ் அண்ட் மீடியா சப்போர்ட் பண்ணணும். Glory to God. உண்மையான உழைப்பு, நேர்மை என்றைக்குமே தோத்ததா சரித்திரமே கிடையாது. Thank you.
ஆனால் அதுக்கு முன்னாடி சின்ன ஒரு வையாபுரி எனக்கு ஒரு ஆன்சர் பண்ணிடுறேன். ஏன்னா பேன் இண்டியா எதுக்காக பண்ணுறாங்க நிறைய ஆக்டருக்கு தெரிய மாட்டேங்குது. ஃபர்ஸ்ட்டு பேன் இண்டியாவுக்கு அர்த்தமே பல திறமையாளர்கள். நான் சொல்கிறது இந்தியா முழுக்க கூடிய இருக்கக்கூடிய பல திறமையாளர்கள். நம்ம வந்து சவுத் ஒண்டி இல்லாமல் இன்னைக்கு நான் ஒரு 100 ரூபாய் போடுறேன்னா அந்த 100 ரூபாய் எனக்கு 110 ரூபாயாவது வரணும்னு எதிர்பார்க்குறேன். ஓகேங்களா? பட் இன்னைக்கு இதே கேள்வியை வந்து நம்ம ஒரு பெரிய நிறுவனத்துக்கிட்ட கேட்க முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள் லைக்கா சினிமாஸாக இருக்கட்டும், சன் டிவி பிக்சர்ஸாக இருக்கட்டும், யார்கிட்ட பேச முடியாது. பட் வையாபுரி அண்ணன் என்னோட சகோதரராக இருக்கிறதுனால கேட்கலாம், அவர் எல்லா உரிமையும் உண்டு. ஏன்னா என்னோட அர்த்தப்படுத்த அவர் இருக்கார். அது வந்து அவர் கேட்டதுனால கொடுக்கல. பட் வையாபுரி அண்ணனுக்கு ஒரு சின்ன ஒரு ஆன்சர் ஏன் சொல்றேன்னா, இன்னைக்கு எல்லாமே பணம், உங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லை. எந்த நடிகரும் பணம் இல்லாமல் நடிக்க மாட்டார்கள். அதே மாதிரி தயாரிப்பாளர்களும் ஒரு பணத்தை கொஞ்சம் பார்க்கணும். ஏன்னா எப்போதுமே காசை போட்டு கஷ்டப்பட்டு நடுத்தரில் நிற்கிறதுக்கு நாங்கள் படம் எடுக்க வரல. அது என் குடும்பம் அது வந்து பார்க்காது ஃபர்ஸ்ட். அதனால நாங்கள் கொஞ்சம் பேன் இண்டியா போகிறதுக்கு காரணமே என்னன்னா, கதை அந்த மாதிரி கேட்குது எங்களுக்கு. ஏன்னா இங்கே வந்து யாரும் நடிகர் இல்லை அப்படிலாம் கிடையாது. அமரன்லையும் ஸ்ரீ சார் நடிச்சிருக்காரு, என் படத்துலையும் ஸ்ரீ நரசியா வந்து நடிச்சிருக்காருன்னா அவரும் பேன் ஸ்டார் தான். அதனால பேன் ஸ்டார் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் கொட்டாச்சி நடிச்சிருக்காரு, ஒரு படம் நல்ல ஹீரோ நடிச்சிருக்காரு. அந்த கொட்டாச்சி பண்ண படத்தை ஜெனிஷ் தான் டிஸ்ட்ரிபியூட் பண்ணாரு. அதனால என் அடுத்த படத்துக்கு கொட்டாச்சி சார் இருக்காரு. ஆக்சுவலி சொல்லக்கூடாதுன்னு பாக்குறேன், எல்லாமே இந்த பிரஸ் மீட்ல சொல்ல வச்சிருக்கீங்க போல இருக்குது. ஆனா பட் என்னன்னா ஒரு பேன் இந்தியால எப்படி இருக்கும்னா பல என்னோட வியாபார யுக்திக்கு தேவைப்பட விஷயமா. அதனால உடனே வையாபுரி என்ன வியாபார யுக்தி இல்லையான்னு கேட்டக்கூடாது. எல்லாரும் வியாபார யுக்தினா எங்க படம் அந்த மாதிரி வந்து கேரளா, பாம்பே, கர்நாடகா அந்த மாதிரி போற மாதிரி 3 லொக்கேஷன்ஸ் போறோம். அதனால எங்களுக்கு அந்த மாதிரி கதை வந்து சில விஷயங்கள் எதிர்பார்க்குது. ஜெனிஷ் சொன்னாப்ல, சாரி ஸ்ரீ அண்ணா சொன்னாப்ல, அந்த ஒரு நல்ல பாட்டு கோரியோகிராஃபர் வைக்காம விட்டேன்னு சொல்லி என்னை திட்டுவார், டெய்லி ஃபோன் பண்ணி திட்டுவார். அது நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். என்ன சொன்னா திட்டுன்னா அப்படி திட்டுவார், பயங்கரமா திட்டுவார், என்னடா பண்ண நீ அப்படின்னு சொல்லிட்டு நல்ல பாட்டை கெடுத்தியடான்னு பேசுவார். பட் சில காரணங்களால அது எடுக்க முடியாம போச்சு. பட் இதை எல்லாத்தையும் சரி கட்டுறது தான் பேன் இந்தியா மூவியா kadaisi thotta பார்ட் 2ன்னு கொடுத்துருக்கோம். ஏன்னா ப்ரொடக்ஷன் எதிர்பார்த்ததோட மிஞ்சியக்கூடிய படமா kadaisi thotta 2 இருக்கும்னு நம்புறேன். ஏன்னா அதனால தான் நான் டைரக்ஷன் பண்றேன். எனக்கு டைரக்ஷன் இன்ட்ரெஸ்ட் கிடையாது. ஆஸ் அ மியூசிக் டைரக்டரா நான் ப்ரொமோட் ஆனது ஆசை. சாரி வையாபுரின்னா நீங்க வந்து சொன்னதுக்கு நான் சொல்லிட்டேன். ஏன்னா நீங்க ஒரு மிக சிறந்த நடிகர். பல வருடங்கள் நானா சின்ன பையனா இருக்கும்போது உங்களை ஒரு காமெடிஸா நாங்கள் ரசிச்சு, ஏன்னா என்ன சொல்றதுன்னா, என்ன சொல்றது, நீங்க இந்த பிரசாந்த் சார் இன்னும் அந்த காமெடி பயங்கரமா இருக்கும். பொண்ணு பார்க்க போவாங்க, அப்போ சொம்பு எடுத்துன்னு போவாங்க ஒரு படத்துல, அது என்ன படம் தெரியல, அதெல்லாம் பயங்கர என்டர்டைன்மெண்ட். நான் ஒரு சின்ன குட்டி பையன், இப்போ ஜஸ்ட் நோ எனக்கு 35 ஆகுது, இருந்தாலும் நான் 5 இயர்ஸ் ஓல்ட்லேருந்து பார்த்துட்டு இருக்கேன். அதனால செல்வகுமார் அண்ணா இருக்கட்டும், அவரும் பேன் ஸ்டார் தான். கடைசி தோட்டால யாரெல்லாம் நடிச்சாங்களோ அவங்களாம் பேன் ஸ்டார் சொல்லி நடுவில் வந்து இன்ட்ராக்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி.